நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
எங்க ராணி செல்வியை காணோம்? வந்ததும் பார்த்தது தான், அதுக்கப்புறம் எங்கே போனால் ஆளே காணுமே. அட ஏங்க அந்த கதையை கேட்குற? மற்ற நாளில் வந்தாலே என்னை கிச்சன் பக்கம் விடாமல் அவளே எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணுவா. பத்தாதுக்கு இப்போ நீ அண்ணன் எல்லாரும் வந்துட்டீங்களா, அவளுக்கு கை காலே புரியாது. அவள் தான் சமைப்பேன்னு சமையக்கட்டில் நின்றுட்டு இருக்கா. என்ன ராணி சொல்கிற? இவ்வளோ பேருக்கு மொத்தமாக அவள் சமைக்கிறாளா? சரி, நான் போய் அவளுக்கு உதவி பண்ணவா? இல்லைக்கா வேண்டாம், நான் முதல்ல போனதுக்கே என்னையே சமைக்கட்டுக்குள்ளே வராத, போய் அண்ணனோடையும் அக்காவோடையும் பேசிக்கிட்டு இரு. அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பி விட்டுட்டா. இப்போ நீ போனால் மட்டும் உன்னையா உள்ள விட்டுற போறா?
செல்வி அப்படியே நம்ம அம்மா மாதிரி நடந்துக்கிறாள்ல.
ஆமாண்ணே, நம்ம சின்ன வயசுல நம்ம அம்மாவை எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இருக்கா. எல்லாத்துலேயும் பொறுமையாக இருக்கா. பிள்ளைகளை நான் கூட கோவப்பட்டு அடிக்கடி அடிச்சிருவேன். ஆனால் அவள் பொறுமையாக எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறா எனக்கு. ஆமாண்ணே, நம்ம வந்தாக்கல நானும் ராணியும் கூட அழுதுட்டோம்ல. அப்போ கூட அவள் வந்து பக்கத்தில் நின்றுக்கிட்டு பெரிய மனுஷி மாதிரி பிள்ளையெல்லாம் இருக்குது அழுகாதீங்கன்னு சொல்கிறா. அவ்வளோத்துக்கு பெரிய ஆள் மாதிரி நடந்துக்கிறானே.
இல்ல வளரு, நம்ம தான் இன்னும் அவளை சின்ன பிள்ளையாவே நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நல்லா வளர்ந்துட்டா அவ. அவ இப்ப ரெண்டு பிள்ளைகளுக்கு அம்மாவாயி அவ எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கா.
ஆமாண்ணே, இப்போ கூட என்னால் நினச்சி பார்க்க முடியல. அவள் ரெண்டு பிள்ளைக்கு அம்மா, சின்னோண்டு பிள்ளை மாதிரி இருந்தா கைக்குள்ளேயும் காலுக்குள்ளேயும் சுற்றிக்கிட்டு தெரியவா. இப்போ அவள் பெரிய ஆள் ஆயிட்டால. ம் அக்கா, எல்லாருமே அப்படிதானக்கா. வீட்டில் இருக்கிற வரையும் நல்லா சின்ன பிள்ளைங்க மாதிரி இருக்கிறோம். ஒரு குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணி போனாக்கல ஒரு பெரிய பிள்ளைங்க மாதிரி நடந்துக்க வேண்டியதாக இருக்குது. அதுவும் சரிதான் ராணி. என்னையவே எடுத்துக்க, பிறந்தது இங்கே பிறந்துட்டேன், வளர்ந்தது அம்மாச்சி தாத்தா வீட்டில், அது ஒரு ஓரம். இப்போ இருக்கிறது லண்டனில். எப்படி இருக்கு பாரு பொண்ணுங்க வாழ்க்கை. ஆமாக்கா, பொண்ணுங்கனாவே இப்படி தானே இருக்குல்ல. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ராணி, பொண்ணுங்கனாலே இப்படி தான் இருக்கணும்லாம் கிடையாது. இப்போ உங்கள் மாமாவை எடுத்துக்க, தான் ரெண்டு பொண்ணுங்களையும் அப்படியே வளர்த்துக்கிட்டு இருக்காரு. எங்கே போனாலும் அந்த பொண்ணுங்க தனியாக போயிட்டு வந்துருங்க, அந்த அளவுக்கு தைரியமாக வளர்த்துக்கிட்டு இருக்காரு. ஆமாக்கா, அந்த வகையிலலாம் எங்கள் மாமாவை எந்த குறையும் சொல்ல முடியாது. நாங்கள் கூட பொம்பளை பிள்ளைகளை அடக்கொடக்கமாக வளர்க்கணும்னு வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்கள் மாமா தன் பிள்ளைகளை எல்லாருக்கும் எதிரியாக வளர்க்கணும்னு நல்லபடியாக வளர்த்துக்கிட்டு இருக்காருல்ல. அதை நினச்சா தான் ராணி எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. அக்கா, சும்மா கண்டதை மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத, சரியா? என்னென்ன அண்ணி வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகுமோ? பிள்ளைகளெல்லாம் சாப்பிடாம இருக்கு, குளிச்சாதான் சாப்பிடுவேன் இருக்கு. ட்ரெஸ் வந்தால் தானே அதுங்களும் குளிக்குங்க.
உங்க அண்ணியை பத்தி நான் சொன்னதுக்காக நீங்க செல்வியும் கோச்சுக்கிட்டீங்கல்ல. இங்க பாத்தியா, இப்படிதான் அம்மா வீட்டுக்கு போனா 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆக்கிடுவா. அப்புறம் எங்கேருந்து நான் அம்மா அப்பா பார்க்க வருது, உங்களை எல்லாம் பார்க்க வருது சொல்லு.
அப்படியெல்லாம் சொல்லாதானே, அண்ணி பாவம் தெரியுமா? என்ன மாதிரியே சொல்லி மாதிரி அம்மா அப்பா வீடு பக்கத்துல இருந்து போய் பார்க்குற மாதிரியா இருக்கு. நாங்கள் நினைச்சா போய் பார்த்துட்டு வந்துருவோம். ஆனால் அண்ணி நீ எப்போ கூட்டிட்டு வரியோ அப்பதான் போய் பார்க்க முடியும். பார்த்ததும் உடனே வந்துட முடியுமா? அவங்களோடய கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்க வேண்டாமா? ஆமாண்ணே, இப்போ என்னையே எடுத்துக்கோ, நான் நினச்சோடனே அம்மா அப்பாவை பார்க்க முடியுமா? நானா என்னைக்காவது வரும்போது தான் பார்க்கலாம். அவங்களும் என்னை வந்து பார்க்க முடியாது. என்ன பண்ணுறது, என் நேரம் அப்படி. பிள்ளைங்களுக்கு இப்போ ஒரு மாதம் காலேஜில் லீவ் சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்போ தான் இவங்க அம்மா அப்பாவோட இருக்க முடியுங்கிறதுக்காக.
நீங்க சொல்றதெல்லாம் புரியுதுமா. நானும் இப்ப எதுக்கு சொல்றேன்னா, பிள்ளைகள் எல்லாம் குளிக்காம சாப்பிடாம இருக்குதுல்ல, அதுக்காக தான் நானும் வந்தாக்குல போன் பண்ணேன், இன்னும் வர காணோம், அதைத்தான் சொன்னேன்.
என்ன நாத்தனாருங்களே, வந்தாக்களே உங்கள் அண்ணன் என்னை பற்றி உங்கள்கிட்ட குறை சொல்லிக்கிட்டு இருக்காரா?
அண்ணி எப்படி நீ இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. ஏன் நீங்க தானே இருக்கீங்க, ஒரு எட்டு வந்துட்டு போக கூடாது? நானும் என்ன ராணி பண்ணுவேன், இங்கனையா இருக்கேன். நினைச்சவனே வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு உங்கள் அண்ணனா கூட்டிகிட்டு வந்தால் தான் உண்டு, இல்லைன்னா என் பசங்க கூட்டிகிட்டு வரணும். மூணு பேருமே வேலை வேலை நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எங்கேருந்து நான் உங்களை வந்து பார்க்கறது சொல்லு? சரி விடுங்க, அதான் இப்போ கூட்டிட்டு வந்துட்டாங்கல்ல. நல்லா இருக்கீங்களா? எனக்கு என்ன ராணி, நல்லா இருக்கேன். எங்க உங்க வீட்டுக்காரவங்க உன் பிள்ளைகள் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? செல்வி இன்னும் வரலையா? எல்லாரும் நல்லா இருக்காங்க அண்ணி. அவளும் வந்துட்டா, கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்கா. சரி சரி, வரட்டும் வரட்டும். என்ன வந்தாக்களே உங்க அண்ணன் என்னை பத்தி குறையா சொல்ல ஆரம்பிச்சிட்டாரோ? ஐயோ அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை நீ. பிள்ளைகளுக்கு துணிமணி இருந்த பேக்கெல்லாம் உங்க கார்ல மாட்டிக்கிச்சுல, அதை தான் பத்தி பேசிக்கிறது. மற்றபடி உங்களை பத்தி எல்லாம் குறையெல்லாம் சொல்லல நீ. அது எப்படிதான் அண்ணன் தங்கச்சியெல்லாம் ஒன்று சொன்ன மாதிரி இருக்கீங்களோ தெரியல. அண்ணனும் தங்கச்சிங்களை விட்டு கொடுத்ததில்ல, தங்கச்சிங்களும் அண்ணனை விட்டு கொடுத்ததில்ல. இப்போ கூட நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு லேட்டாக வந்ததை பற்றி என்னை திட்டிக்கிட்டு தான் இருந்திருப்பாரு. ஆனாலும் நீங்கள் அவரை விட்டு கொடுக்காம பேசுறீங்கல்ல. இல்லை நீ அண்ணன் அதை பற்றியெல்லாம் எதுவுமே சொல்லலை. பிள்ளைங்க ட்ரெஸ் தான் உங்கள் காரில் மாட்டிக்கிச்சுன்னு மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம், வேற எதுவும் சொல்லவே இல்லை. பாத்தியா, இப்போ கூட நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் அண்ணனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறீங்க. அண்ணி என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா? என்னைக்காவது உங்களை நான் யார்கிட்டயாவது விட்டு கொடுத்து பேசியிருக்கேனா? எனக்கு எங்க அண்ணன் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு நீங்களும் ரொம்ப முக்கியம், சரியா? நீங்களா எதுவும் நினைச்சுக்காதீங்க. இப்ப கூட எங்க அண்ணன்ட்ட உங்களை பத்தி தான் நான் பெருமையா சொல்லிட்டு இருந்தேன். <laughs> தெரியும் ராணி, நானும் கல்யாணம் பண்ணி வந்ததுலேருந்து உன்னை பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். எனக்காக உடனே வந்து நிற்கிறாள் நீ தானே.
ஏம்மா அண்ணிய பார்த்தாக்கல அண்ணங்காரனை மறந்துட்டீங்க. அண்ணன் ஒருத்தன் இங்க இருக்கேம்மா, மறந்துடாதீங்க.
என்னண்ணே இப்படி சொல்லிட்ட? அது எப்படி ஒன்னே நாங்கள் மறப்போம்? ஒன்னால தானே எங்கள் அண்ணி எங்களுக்கு கிடைச்சாங்க. இப்படி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருந்தால் எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஆனால் ஆளுக்கு ஒரு பக்கமாக இருக்கிறோம். இந்த தடவையாவது எல்லார்ட்டையும் நம்ம மனசில் நினைச்சதை பேசி முடிச்சுட்டு தான் போகணும். போன தடவை வந்து தான் யாரோடையும் ஒழுங்காக பேச முடியலை, எந்த திருவிழாவுக்கும் போக முடியலை. ஏம்மா நாத்தனாருங்களா, உங்கள் அண்ணன் தங்கச்சி பாசத்தில் என்னையும் மறந்துடாதீங்க. நானும் உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். ஐயோ அண்ணி, எங்கள் அண்ணன் முக்கியம்னு நீங்கள் எனக்கு முக்கியம் இல்லையா? எங்கள் அண்ணனை விட நீங்கள் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். எங்கள் அண்ணனை எவ்வளோக்கு எனக்கு ரொம்ப பிடிக்குமோ அதை விட அதிகமாக உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்ததில் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்க, முதல்ல உங்களுக்கு காஃபி போட்டு தரேன். இல்லை ராணி, எனக்கு காஃபி வேண்டாம். உன் கையால் எப்பவும் எலுமிச்சம்பழம் வச்சு ஒரு ஜூஸ் போடுவ பார்த்தியா, அது போட்டு தரியா? ஐயோ அண்ணி, இன்னும் நீங்கள் அதை மறக்கலையா? வாங்க வாங்க, உங்களுக்கு இல்லாததா?
திலகா, லக்கேஜ் பேக்லாம் எங்க?
ஐயோ வந்தாக்களே சொல்லணும்னு நினச்சேங்க. என் நாத்தனார்லாம் பார்த்த சந்தோஷத்தில் சுத்தமாக மறந்துட்டேன். பசங்க பின்னாடி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி அண்ணி, நீங்கள் உள்ளே போங்க, நான் போய் மரும பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு வரேன். அட இதில் என்ன ராணி இருக்கு, அதெல்லாம் வந்துருவாங்க, நம்ம வீடு தானே. அது எப்படி அண்ணி, பிள்ளையெல்லாம் தோளுக்கு மேலே வந்துருச்சு, அதுகளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்க வேணாம். அப்புறம் என்ன நினைக்குங்க, நம்மள அத்தைங்க ஒழுங்கா கவனிக்கலன்னு நினைக்காதுங்க. அடேங்கப்பா, இப்போவே மருமகனுங்களுக்குலாம் மரியாதை அதிகமாக இருக்கு. அது எப்படி அண்ணி மருமகனுங்களை மதிக்காம இருக்க முடியுமா? என்னதான் இருந்தாலும் நாளைக்கு நீங்கள் கஞ்சி ஊற்ற போறீங்க. அடேங்கப்பா, முடிவே பண்ணிட்டீங்க போல இருக்கு. நான் வரதுக்கு முன்னாடி தட்டு தமிழ் எதுவும் மாத்திட்டீங்களா என்ன? அது எப்படி அண்ணி நீங்க இல்லாமலா? ஏ ராணி, போதண்டி உன் விளாட்டு. அண்ணி வந்ததுலேருந்து நிற்க வச்சே பேசிக்கிட்டு இருக்க பார்த்தியா? சரி நீ போய் மாப்பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு வா, நான் அண்ணியை கூட்டிட்டு போய் ஜூஸ் போட்டு கொடுக்குறேன். ஐயோ அக்கா, அந்த ஜூஸ் எல்லாம் நீ ஒன்றும் போட வேண்டாம், நீ அண்ணியை மட்டும் உள்ளே கூட்டிட்டு போ. அன்னைக்கு நான் வந்து என் கையால் ஜூஸ் போட்டு கொடுக்குறேன். ஏன் அண்ணி, என் கையால் போட்டு கொடுத்தாதானே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம் ராணி. அண்ணி, அண்ணனும் வந்ததுலேருந்து எங்களோட தான் பேசிக்கிட்டு இருந்துச்சு, இன்னும் குளிக்கல. நீங்களும் அண்ணனை போய் குளிச்சுட்டு வந்துருங்க, நான் ஜூஸ் போட்டு எடுத்து வைக்கிறேன். ம் சரி ராணி, எனக்கும் ஒரு மாதிரி கலப்பாக தான் இருக்குது, கார்லேயே ஒரே இருப்பாக வந்தது. நானும் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். ம் சரி அண்ணி. அக்கா, நீயும் ஒரு வழியாக போய் குளிச்சுட்டு வந்துடு, பிள்ளைகளையும் குளிக்க சொல்லு, சரியா? ம் சரி ராணி, நீயும் சொல்லியுமே எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்யாதீங்க, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். எல்லாரும் சேர்ந்தே செய்வோம், சரியா? சரிக்கா, முதல்ல போய் குளிச்சுட்டு வா போ. வாங்க நீ போகலாம்.
அண்ணே, ஏன் நீ மட்டும் இப்படியே உட்காந்துருக்க? போ, நீ போய் குளிச்சுட்டு வா, ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்ல ராணி, பசங்க பையெல்லாம் கொண்டு வருவாங்களா, அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு போறேனே.
ஐயோ அண்ணன், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போ, முதல்ல போய் குளிச்சுட்டு வா போ.
இல்ல ராணி.
அண்ணே, நான் சொன்னா கேட்பியா மாட்டியா? முதல்ல எந்திரி, போய் முதல்ல குளிச்சுட்டு வா போ.
ஏன் ராணி, என் மேல உனக்கு கோவமே வந்தது இல்லையா?
ஏன் அப்படியெல்லாம் கேட்குற?
இல்ல ராணி, நானும் வசதியானதுலேருந்து நானாவும் உனக்கு எதுவும் பண்ணதில்லை, நீயும் என்கிட்ட எதுவும் கேட்டதில்லை. நம்ம அண்ணன் எனக்கு எதுவுமே பண்ணலையே அப்படின்னு நீ என்னைக்குமே என்னை நினைச்சு கோவப்பட்டது இல்லையா?
அண்ணே, நான் உன் தங்கச்சிண்ணே. அம்மா அப்பாவும் நீயும் என்னை ஒன்றும் அப்படி வளர்க்கலையே, இருக்கிறத வச்சு வாழணும் தானே சொல்லி கொடுத்துருக்கீங்க. மற்றதுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாதுல்ல.
இல்லைம்மா, என்னதான் இருந்தாலும்.
அண்ணே, ஒன்னே ஒன்று மனசில் வச்சுக்க, உன் தங்கச்சிக்கு எப்போவுமே எதுக்காகவும் மாற மாட்டாங்க, எப்பவும் ஒரே மாதிரி தான் இருப்போம், சரியா? அண்ணே, நீ எங்களுக்கு எதுவும் செய்யலைன்னு நாங்கள் கோவப்படவும் மாட்டோம், ஏதாவது செஞ்சாலும் ஏன் செய்கிறேன்னு கேட்கவும் மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் எங்கள் அண்ணன் எங்களுக்கு என்னென்ன பண்ணணும்னு. அதனால் கண்டதை மனசில் போட்டு குழப்பிக்காம இந்த திருவிழாவையாவது சந்தோஷமாக இருந்து கொண்டாடிட்டு போ, சரியா? எப்பவும் போல் ஏதாவது சண்டை வராமல் இருந்தால் சந்தோஷம்தான்.
<laughs> நீங்க நாலு பேரும் எனக்கு தங்கச்சி கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
அப்படி சொல்லாதண்ணா, எங்கள் நாலு பேரையும் நீ எப்படி வளர்த்தேன்னு எங்களுக்கு தெரியும். அதனால நீ எங்களுக்கு அண்ணனா கிடைக்க நாங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கணும். வாங்கப்பா வாங்க, ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா? மரும பிள்ளையெல்லாம் பெரிய பிள்ளை ஆகிட்டீங்களே.
நாங்க நல்லா இருக்கோம் அத்தை, நீங்க நல்லா இருக்கீங்களா? மாமா நல்லா இருக்காங்களா?
எங்களுக்கு என்ன மருமையனே, நல்லா இருக்கும். என்ன சின்ன மருமையன் பேசவே மாட்டாப்ல?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மருமையனே, நீ நல்லா இருக்கியா?
ம், நல்லா இருக்கேன் அத்தை. டே அண்ணா, டே அண்ணா, என்னடா என்னடா இவங்களும் வார்த்தைக்கு வார்த்தை மருமைய மருமையன்னு சொல்றாங்களே, அப்ப இவங்களுக்கும் பொண்ணுங்கெல்லாம் இருக்கோ? ஏன் இப்போ அதை தெரிஞ்சுக்க நீ என்ன பண்ண போற? இல்லை, அத்தைங்களுக்கு பொண்ணுங்க இருந்தால் அத்தையை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி வச்சுக்கலாம்ல, அதான். திருந்தவே மாட்டேல்ல நீ. <laughs> இதுல என்ன ப்ரோ இருக்கு? ஹலோ மச்சான், மச்சான் எங்கடா இருக்க? நான் எங்கே இருந்தா உனக்கு என்னடா, எதுக்குடா இப்போ எனக்கு ஃபோன் பண்ணியிருக்க? ஏன் மச்சான் இப்படி எல்லாம் பேசுற? ஆமாம், உன்னிட்டெல்லாம் பேசவே கூடாது. என்ன பண்ணி தொலைகிறது என் கேரகம், என் ஃப்ரெண்டாக வந்து தொலைஞ்சிட்டியே. என்ன மச்சான் என் மேலே இன்னும் கோவமா இருக்கியா? வேணாண்டா, என் வாயை கிளறாத, அசிங்க அசிங்கமாக ஏதாவது சொல்லிட போறேன். ஒழுங்கா ஃபோனை வச்சுட்டு ஓடிரு. ஏன் மச்சான் இப்படி எல்லாம் பேசுற? அப்புறம் என்னடா, கொஞ்சமாவது என்னை நினைச்சு பார்த்துருந்தேனே என்னை அவனோட கோத்து விட்டுருப்பியா? நீ பாட்டுக்கு கோத்து விட்டு நின்றுட்டு இருந்த. என்ன மச்சான் இப்படி சொல்லிட்ட? எனக்கு ஒன்றும் யார் வந்து நிப்பா சொல்லு? யார் வந்து நிப்பா? வேற யார் மச்சான், நீ தான். எனக்கு ஒன்னா உடனே வந்து நிக்கிறது நீ தானடா. ஆமாண்டா, ஏதாவது ஒன்னா உடனே வந்து நிக்கிற இட்ஸாய் நான் தானே, அதனால என்ன தானே கோத்து விடுவீங்க. என்ன மச்சான் மறுபடியும் மறுபடியும் நான் வேணும்னு பண்ண மாதிரியே பேசுற? டேய், நீ வேணும்னு தான்டா பேசியிருக்க. நல்லா யோசிச்சு பாரு, நீ பேசுனதெல்லாம் என்ன உடனே பேசுன மாதிரியா இருந்துச்சு, நல்லா பிளான் பண்ணி பேசுன மாதிரி இருந்துச்சு. ஆனா நல்லா நடிக்கிறடா நீ. என்ன மச்சான் இப்படிலாம் பேசுற? எனக்கு இன்னும் உடனே வந்து நிக்கிறது நீ தான், அதனாலதான் உன்னைய சொன்னேன். இதுவே வேற யாரா இருந்தாலும் பேசியிருப்பாங்களா? நீ இருக்கிறதுக்கு தான் என்னை காப்பாத்தி விட்ட. பண்றதெல்லாம் பண்ணிட்டு லாஸ்டா இப்படி சொல்லிடுடா. இப்படி எதுக்கு எடுத்தாலும் என்னையே கோத்து விட்டுட்டு இருக்க. என்னைக்கோ ஒரு நாள் அவன் என்னை கொல்ல போறான், அப்புறம் என்ன பண்ண போறியோ? அந்த அளவுக்குலாம் போக விட மாட்டேன் மச்சான், கவலைப்படாத. அதானே, இனிமே உன்னை இழுக்க மாட்டேன் மச்சான் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டியே. <laughs> அது எப்படி மச்சான் சொல்லுவேன்? உயிர் காப்பான் தோழன், உனக்கு தெரியாது? போதும்டா நிறுத்து. ஆனவனா இந்த டைலாக்கை வேற சொல்லிடு. சரி, எதுக்கு கால் பண்ண சொல்லு. மச்சான் நீ எங்க இருக்க? நான் எங்க இருக்கிறேங்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு கால் பண்ண அதை சொல்லு ஃபர்ஸ்ட்.
நானும் சோனியும் லவ் பண்றது சபரிக்கு தெரியாதுனால இவ்வளோ பிரச்சனை. அதுவும் இல்லாம சபரி தங்கச்சி அவனுக்கு தெரியாமலே லவ் பண்றது கொஞ்சம் கில்ட்டியா ஃபீல் ஆகுது மச்சான். அதுக்கு அதான் மச்சான், நானே போய் சபரிக்கிட்ட அவன் தங்கச்சியை லவ் பண்றேன்னு உண்மையை சொல்லிட போறேன். எப்பா சாமி, முதல்ல அதை பண்ணு. ஏதாவது ஒரு பிரச்சனை உடனே உடனே என்னைய தான் மாட்டி விடுற. இது மாதிரி நீ சொல்லிட்டீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் வராதுல்ல. இதை பத்தி கேட்கலான்னு தான் மச்சான் உனக்கு கால் பண்ணேன். மச்சான் வெயிட் பண்ணு, அக்கா ஃபோன் பண்றாங்க, என்னன்னு கேட்டுட்டு வரேன். சரி சரி, நான் லைன்ல வெயிட் பண்றேன், நீ பேசிட்டு வா. ம் சொல்லுக்கா. சிவா, லொக்கேஷன் ஷேர் பண்ணிட்டேன்டா. வரும்போது ஒரு பால் பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறியா? மாமா வர்றதுக்கு லேட் ஆகுமா? ம் சரிக்கா, அந்த கிளம்பிட்டேன், வரும்போது வாங்கிட்டு வரேன். ஹலோ பிரதீப், லைன்ல இருக்கியா? ம் இருக்கேன் மச்சான். யார் ஃபோன் பண்ணது? அக்கா தான்டா, லொக்கேஷன் ஷேர் பண்ண சொன்னேன், அதுதான் ஷேர் பண்ணிட்டேன்னு கால் பண்ணி சொன்னா. கொஞ்சம் வெயிட் பண்ணு, எந்த லொக்கேஷன் பார்த்துட்டு வரேன். என்னது, இந்த லொக்கேஷனுக்கு நம்ம ஆல்ரெடி போயிருக்கோமே. சோனி பர்த்டேக்கு இங்கே தானே போனோம். ஆமா, இது சோனி ஊரு. டேய் மச்சான். டேய் பைத்தியம், எதுக்குடா இப்ப அலற? என்னன்னு சொல்லித்தொலை. டேய் மச்சான், இப்போ எங்க அக்காவை லொகேஷன் ஷேர் பண்ண சொன்னேன்னு சொன்னல, அது வேற எங்கேயும் இல்லடா, நம்ம சோனி ஊர் தான். என்ன சிவா சொல்ற? அப்ப நீ சொன்ன அக்கா ஊர் கோயில் திருவிழா சோனி ஊரா? ஆமாண்டா லூசே, உன் ஆள் இருக்கிற ஊர் தான். டேய் டேய் மச்சான், நானும் வரேன்டா, ப்ளீஸ்டா, என்னையும் கூட்டிட்டு போடா ப்ளீஸ்டா. டேய் எதுக்குடா இப்ப இத்தனை ப்ளீஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன்? நான் என்ன உன்னை வர வேண்டாம் நான் சொன்னேன்? கிளம்பி வா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே வீட்ல இருந்து போகலாம். எங்க அக்காலாம் எதுவும் சொல்ல மாட்டா. மச்சான் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணு, வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு உடனே வந்துருவேன். மச்சான் மச்சான் ப்ளீஸ்டா, போயிடாத. ஆ? <laughs> சரிடா, 10 டேஸ் அங்கேயே ஸ்டே பண்ற மாதிரி வா, ஓகேவா? ஓகே மச்சான், 10 நிமிஷத்துல அங்க இருப்பேன், சரியா? டேய் டேய் ஒன்றும் அவசரம் இல்லை, நீ மெதுவாவே வா, நான் வெயிட் பண்றேன். சரி வச்சிடுறேன், பார்த்து வா. கடவுளே, அக்கா ஊர்ல தான் சோனி இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இந்த 10 நாள் அவளை எப்படா பார்க்க போறேன்னு கூட நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை அக்கா ஊர்லயே இருக்கிறதுனால அந்த 10 நாள் திருவிழா அப்பவும் அவளை பார்க்கலாம். என் மேல வேற அவ கோவமா இருந்தா இப்ப எப்படியோ சமாதானம் பண்ணிடலாம். இவன் வேற எப்போ வருவான்னு தெரியல, நான் வேற மெதுவா வாடான்னு சொல்லிட்டேன். எனக்கு இருக்க சந்தோஷத்துக்கு இப்பவே போய் என் தங்கத்தை பார்க்கணும் போல இருக்கு. ஐயோ கடவுளே, எனக்கு எப்படி பார்த்தாலும் கடவுள் நல்லதுதான் பண்ணிட்டு இருக்காரு.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.